ஓம் மூல கணபதியே காப்பு. ஓம் அமரகவி சித்தேஸ்வரர் பாதம் துணை. சென்னை திருவல்லிக்கேணி சித்த யோக ஆய்வு மையத்திலிருந்து Prabhodaran Sukumar பேசுகிறேன். நம் குழுவில் உள்ள ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். The Advaita philosophy of Sri Adi Shankara என்கின்ற ஆங்கில நூலில் இருந்து அதன் tamil விரிவுரையை நம்ம தொடர்ந்து பார்த்து கொண்டு வருகிறோம். போன பதிவில் நம்ம முக்கியமாக மனிதனுடைய வாழ்க்கையில் விதியினுடைய வலிமையான போராட்டம் என்ன என்பதை பற்றியும், கர்ம வினை பயன்கள் எவ்வாறு ஒவ்வொரு மனிதனையும் வாட்டி வதைக்கிறது அப்படின்றத பற்றி ஒரு விரிவான ஆராய்ச்சியை பார்த்தோம். அது மட்டும் இல்லை, அதை எப்படி நம்ம வெற்றி கொள்ள முடியும் அப்படின்றதுக்கு அமரகவி ரொம்ப அருமையாக விளக்கம் கொடுத்திருந்தார். அதாவது பக்தி யோகம், நாம சங்கீர்த்தனம், அதுமாதிரி தெய்வீக விஷயங்கள், சத் விஷயங்கள், சாது சங்கமம், இப்படிலாம் சொன்ன இதெல்லாம் பாமரர்கள் செய்ய வேண்டிய விஷயங்கள். யோகத்தில் இருக்கவங்க என்ன செய்யணுன்றதையும் தெளிவாக சொன்னார். குறிப்பாக அந்த வாக்குமௌனம் பயிற்சி, அது மூலியமாக பிங்களா நாடியோட எழுச்சியை காண வேண்டும். பிங்களா நாடியை வச்சு இடா நாடியை அடக்கி வெற்றி காண வேண்டும். ஏன்னா இடா நாடி தான் நவக்கோள்கள் அது வழியாக தான் ஆட்சி செலுத்துது. எப்போ நீ வந்து இடா நாடியினுடைய செயல்களை கட்டுப்படுத்திட்டியோ அப்போது இந்த புத்தி புத்தி தான் எல்லாத்தையும் கெடுக்குது. அந்த புத்தி கர்ம வினை பயன்கள் மேலே பாயாமல் ஓரளவு கட்டுக்கோப்பாக இருக்கும் அப்படின்னு ரொம்ப முக்கியமான த தகவல் பார்த்தோம். அதனுடைய எழுச்சியில் தான் சூரியகலை, ஆத்ம வித்யா, அதே மாதிரி ஆதித்ய கலை அப்படி சொல்லி பெரிய பெரிய விஷயங்கள்லாம் அதில் தான் நிகழுது அப்படின்ற ரொம்ப முக்கியமான தகவல்கள்லாம் போன பதிவில் பார்த்தோம். சரி, இன்றைய பதிவில் அமரகவி என்ன சொல்கிறான்றதை பார்ப்போம். இன்றைய பதிவில் அந்த வாயு அப்படின்றத பற்றி ஒரு நல்ல விளக்கம் கொடுக்குறார். காற்றை வந்து நம்ம வந்து பார்க்க முடியாது, ஆனால் உணர முடியும். வாயுவை நீ பார்க்கவும் முடியாது, உணரவும் முடியாது. அதனுடைய ஓட்டமானது மிக மிக நுட்பமானது இல்லைங்களா? அப்புறம் நம்ம உடம்புல இருக்கக்கூடிய சூஷ்மமாக இருக்கக்கூடிய ஆறு ஆதார சக்கரங்களாகட்டும், சூஷ்மமாக செயல்படக்கூடிய நம்முடைய ஸ்தூல உடல்லே இருக்கக்கூடிய ஆன்மா, ஆஸ்ட்ரல் பாடின்வாங்க, அதனுடைய இயக்கம்லாம் வாயுவை சார்ந்து இருக்குது அப்படின்ற தகவலும் பார்த்தோம். அதில் இந்த வாயுவோட அந்த பியூரிட்டி, அதனுடைய புனிதத்தன்மையை நம்ம தக்க வைக்கணும். அது பிற இதோடு சேர்ந்து மாசுபட்டு போகுது. அதாவது இந்த அஞ்சு பூதங்களுடைய கலவையில் கலந்து அது அதனுடைய பொலிவை இழந்துடுது. எப்போ நீ வந்து இந்த வாயுவை பிடிக்கணும், ஏன்னா வாயு தான் இந்த பிரபஞ்சம் அனைத்தும் நிரவி இருக்குது. அது மட்டும் இல்லை, வா வாயுக்குள்ளே தான் அதிசூஷ்ம ஒளி அலைகள்லாம் அதன் வழியாக தான் பயணம் பண்ணுறது. ஒரு கிரகத்தில் இன்னொரு கிரகம், ஒரு நட்சத்திரத்தில் இன்னொரு நட்சத்திரம், இந்த மாதிரி மண்டலங்களுக்கு மாறி மாறி போகிறது எல்லாமே அது வாயுனுடைய அடிப்படையில். வாயு அதாவது இந்த பிரபஞ்சம் என்பது வெட்ட வெளி அல்ல, அதில் ஒன்றுமே இல்லைன்னு நீங்கள் சொல்ல முடியாது. அதில் எல்லா தகவலும் இருக்குது. Short wave, medium wave, free, அதே மாதிரி பண்பலைகள், எஃப்எம் சொல்கிறோம் இல்லையா, அது இன்னும் என்னென்னமோ இருக்குது அதில். Radio wave, radio electronic wave, magnetic waves, அதுக்கப்புறம் எலக்ட்ரானிக் வேவ்ஸ் இருக்குது, அப்புறம் இன்ஃப்ரா ரெட்டு, அல்ட்ரா வயலட்டு, இது மாதிரி எவ்வளவோ உங்களுக்கு கதிர்வீச்சினுடைய தன்மைகள்லாம் நிறைய அதில் கலந்துருக்கு. சரிங்களா? அதெல்லாம் நமக்கு தெரியறதில்ல. இன்றைய இன்றைய காலகட்டத்தில் விஞ்ஞானம் ஓரளவு அதனுடைய அடிப்படையில் சில ஆராய்ச்சிகள்லாம் பண்ணின்னு இருக்காங்க. தொலை தூரமாக விண்வெளியில் என்ன மாதிரி இருக்குன்றதுலாம் அந்த வாயுவோட தன்மையில் தான் இதெல்லாம் நீ கண்டுபிடிக்க முடியுது அப்படின்னு சொல்கிறார். அப்படிப்பட்ட அந்த வாயுவானது மனிதனுடைய தேகத்தில் மூலப்பிராணனுடைய ஓட்டமாக இருக்குது. அந்த மூலப்பிராணனுடைய ஓட்டம் என்னன்னு கேட்டிங்கன்னா அதான் உயிருடைய நாற்கால் பாய்ச்சல் அப்படின்றத பார்த்தோம். ஆனால் அது வந்து பத்து துண்டாக மாறி போச்சு. தசவித வாயுக்களுடைய செயல்களாக அது மாறிப்போச்சு. அது மூலிமா நீ எந்த பயனையும் அடையிறதில்ல அப்படின்ற ரொம்ப முக்கியமான தகவலும் போன பதிவில் அமர்கவி சொல்லியிருந்தார். அப்படிப்பட்ட அந்த வாயு அதனுடைய புனித தன்மையை மீட்டெடுக்கிறது தான் வாயு தேகம் அடைதல் அப்படின்வாங்க. ஏன்னா அந்த வாயு தேகம் அடைஞ்சாதான் நீ இந்த பிரபஞ்சம் முழுக்க நீ திக்விஜயம் பண்ண முடியும். ஏன்னா அதுதானே எல்லா இடத்துலையும் நிரவி இருக்கு. ஒரு ஒரு கிரக மண்டலத்துல இன்னொரு கிரக மண்டலம், ஒரு நட்சத்திர மண்டலத்தில் இன்னொன்று, ஒரு அண்டத்துலேருந்து இன்னொரு அண்டலம், இப்படி எங்கே போகிறதுக்கு அந்த வாயுனுடைய வழியாக தான் போக முடியும். வாயு தான் ரொம்ப ரொம்ப புனிதமானது, அதுதான் சாஸ்வதமானது, எல்லை இல்லாததுன்னு பேர். ஆனால் நமக்கு எப்படிப்பா ஆகிப்போச்சுன்னா அதெல்லாம் மூலக்கூறுகளுடைய கலவைகளுடைய குப்பையாக நம்ம உடல் அது மாற்றப்பட்டிருக்கு. அதுதான் வேதனைக்குரிய விஷயம் அப்படின்றது தான் அமர்கவி சொல்கிறார். அதை நீ யோகத்தின் வழியாக தான் படிப்படியாக சரி பண்ணி அந்த வாயு தேகத்துடைய புனிதமான ஓட்டத்தை நம்ம தக்க வைத்து கொள்ள வேண்டும் அப்படி சொல்கிறார். Man should rectify this defect, uh, sorry, Vayu is the divine conch heard in yoga known as Sankanadam. அதாவது நீ இந்த மூலப்பிராணனுடைய ஓட்டத்தை, மூலப்பிராணன்னா தசவித வாயுவாக பிரியாமல் சிங்கிள் கோரில் இருக்கிறது தான் மூலப்பிராணனுடைய ஓட்டம். அது எப்போ நீ பிடிச்சிட்டா அந்த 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 தன்மையை நீ அடைஞ்சிட்டேன்னா அந்த மகத்தான சாதனைக்கு பேர் தான்ப்பா மகா பவித்திரமான சங்கநாதம் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த சங்கநாதத்தை கேட்டோன்னா அப்போது அது ஊர்ஜிதம் ஆயிடுது. அதாவது யோக சாதனையில் நீ எதை முக்கியமாக அடைய வேணுமோ அதை அடைந்து விட்டாய். அதை தான் அந்த சங்கநாதனானது ஊர்ஜிதப்படுத்துது. இதை தான் அமரகவி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தொம்போதில் கேட்டார். இந்த சங்கநாதம் தான் அது பிரம்மாண்டமாக அவருடைய உடலில் அப்படிப்பட்ட அந்த தெய்வீக நாதத்தை கேட்டார். அதுதான் பாஞ்சஜன்யம் சொல்லுவாங்க இல்லைங்களா? அந்த சங்கநாதம் என்பது ஈடு, அது அதனுடைய அர்த்தம் என்னன்னா, அமரகவினுடைய உடலில் வந்து வாயு தேகம் ஸ்தாப ஸ்தாபிதம் பண்ணப்பட்டு விட்டது. இனி அதன் மூலியமா அவர் இந்த ஈரேழு பதினாலு லோகத்தில் எங்கே வேணால் திக்விஜயம் பண்ணலாம், எந்தெந்த லோகத்தில் என்னென்ன நடக்குது அப்படின்ற உண்மைகளெல்லாம் கண்டு அறிந்து கொள்ளலாம் அப்படின்றது தான் அந்த சங்கநாதத்துடைய உத்பவம் அமரகவிக்கு அறிவித்தது. சரிங்களா? அதன் மூலியமாக தான் அவர் இந்த பிரம்மசிருஷ்டியில் என்னென்ன ரகசியங்கள் நடக்குது அப்படின்றது அவர் திருவாக்கு மூலியமாக கேட்டு அதை நமக்கு எழுதி கொடுத்துருக்கார். சரிங்களா? பிரணவ சித்தி it is. யார் ஒருத்தர் அந்த சங்கநாதத்தை உணர்றார் இல்லைங்களா, வலது செவியில் கேட்கும், அது இடது செவியில் வலது செவியில் கேட்கும். அந்த வலது செவியில் அந்த சங்கநாதத்துடைய பேரொளியை யார் ஒருத்தர் கேட்குறாரோ அந்த மகத்தான சாதனைக்கு பேர் தான்ப்பா பிரணவ சித்தி அப்படின்னு சொல்கிறாங்க. It is the emblem of faith. அதாவதுப்பா அது உன்னுடைய ஃபெய்த், அதாவது நீ இறைவன் மேலே வச்சிருக்கக்கூடிய எல்லையற்ற நம்பிக்கை, எல்லையற்ற அந்த சரணாகதி தத்துவம் சொல்லுவாங்க, அதனுடைய சின்னந்தான்ப்பா அது அப்படி சொல்கிறார். And surrender in extreme devotion to God. அப்படியே இறைவனுடைய திருவடியே சரணடைஞ்சு, சரிங்களா, அப்படிப்பட்ட ஒரு தெய்வீக நிலைக்கு உயர்ந்து போய்விடும். யார் ஒருத்தர் அந்த மாதிரி பக்தி போய் பக்தியில் பரபக்தின்ற நிலையை தொடணும். அப்படி அந்த பரபக்தின்ற நிலைக்குள்ளே போயிட்டாங்கன்னா அப்போ தான்ப்பா உனக்கு வந்து அந்த சரணாகதி தத்துவம் என்பது சாத்தியமாகுது. என்ன அது இறைவனுடைய திருவடியில நீ சரண. எங்கே ஒரு மனிதனுக்கு அன்பும் பக்தியும் கரை புரண்டு வெள்ளம் போல் ஓடினா அந்த இடத்துல இயற்கையானது தானாகவே அதனுடைய செயல்களை நிறுத்தி கொள்ளும். ஏன்னா உனக்கு சவாலே பிரகிருதி தான். பிரகிருதி அடங்கி போச்சுன்னா அதுக்கப்புறம் நீ மேலே ஏறத்துக்கு எந்த தடையும் கிடையாது. புரியுதுங்களா? அதான் அங்கே சொல்கிறார் அமர்கவி. அந்த வாயு தேகத்தை மீட்டெடுத்தேன், அதுதான் சங்கநாதமாக கேட்டது எனக்கு. அந்த வாயு தேகம் வந்து அதாவது அதிச்சூ சவுண்ட், இந்த பிரபஞ்சம் முழுக்க என்ன பாருங்கன்னா சப்த பிரம்மனுடைய இயக்கம்பா. சப்த பிரம்மன் நாத பிரம்மன் இல்லைங்களா, அதனுடைய இயக்கம்தான் எங்கேயுமே இருக்கு. அதுதான் எல்லாவா மாறுது. புரியுதுங்களா?
இது இது நீங்கள் நல்ல ஞாபகம் வச்சுக்கணும். அதனால்தான் அதுக்கு என்ன சொல்கிறோம், ஓங்காரநாதம்ன்றோம், பிரணவ ஒலின்றோம். அந்த பிரணவ ஒலின்றது அதுக்குள்ளே அஞ்சு பூதங்களும் அடங்கி இருக்குது. அப்போனா பார்த்துக்கோங்க எப்போ ஏற்பட்ட தன்மை அதுக்கிட்ட இருக்குன்னு பாருங்கள். நம்ம பூமியில் பார்க்குற அஞ்சு பூதங்கள் மட்டும் இல்லை, அது கொஞ்சம்தான். ஆனால் இந்த பிரபஞ்சத்தையே அந்த அஞ்சு பூதங்களும் தாங்கி பிடிச்சிட்டு இருக்கு இல்லையா, எப்பேற்பட்ட வலிமையானதுன்றது யோசிச்சு பாருங்கள். அது எல்லாமே அதில் தான்ப்பா அடங்கியிருக்கு அப்படி சொல்கிறாங்க. சங்கநாதத்துக்குள்ளே அவ்வளோ அடங்கியிருக்கு. அதுதான் இந்த பிரம்ம சிருஷ்டிக்கு அடிப்படை காரணம் என்னன்னு கேட்டால் அதுதான்ப்பா நாத ஒலிப்பா, இல்லைன்னா ஓங்காரநாதம், ஓங்காரத்தில் உதித்த ஐம்பூதங்கள் அப்படின்லாம் வர்ணிக்கிறாங்க இல்லையா, அதுலேருந்தான்ப்பா ஒன்று ஒன்றா தோணுச்சு. அப்போது இந்த பிரளயம் இல் இதெல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் திருப்பி அது அது அந்த சப்தத்தில் தான் போய் ஒடுக்கம் காணப்போகுது, புரியுங்களா? அப்போ நாத வடிவாக மாறிடும். அது நாதத்துலேருந்து சப்தம் வந்தும்போது அது வந்து உனக்கு வந்து கிரகங்களாக, கோள்களாக, பல்வேறு உயிரினங்களாக அடையாளம் காணப்படுகிறது. மீண்டும் அதனுடைய ஒரிஜினல் ஃபார்மேட்டுக்கு போகும்போது அது நாத பிரம்மனுடைய இயக்கமாக மாறிவிடும். அதான் பிரணவ, இதை அடையிறது தான் பிரணவ சித்தின்ற. பிரணவ சித்தின்றது அது. இதெல்லாம் எப்படி அமர்கவி கிடைச்சதுன்னா, அவர் பரபக்தி அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த உபாசனை முறையில் தன்னுடைய இஷ்ட தெய்வத்தை முழுமையாக சரணடைஞ்சார். அந்த அதனுடைய பக்குவத்தில் தான் இப்படிப்பட்ட தெய்வீக ஞானம்லாம் அவருடைய மனதில் ஒன்றுன்னா ஒன்றுன்னா உதயமாக தொடங்கியது. The stink of the body அப்படின்னா, ஸ்டிங்க்னு என்ன தெரியுங்களா? துர்நாற்றம். இந்த உடலில் சி நம்ம உடலில் கொஞ்சம் ரத்தம் வெளில வந்துடுச்சு வச்சுக்கோங்களேன், அந்த நாத்தமே நம்மளால் தாங்க முடியாது. நம்ம உடம்புல பொதுவாக என்னென்ன இருக்குது நாற்றம், திடக்கழிவுகள், திரவக்கழிவுகள், இதெல்லாம் பயங்கரமான நாற்றம், துர்நாற்றம். அதேமாதிரி வேர்வை, அதுவும் துர்நாற்றம் வீசும் இல்லைங்களா? அதே மாதிரி சளி, இதெல்லாமே துர்நாற்றம் வரக்கூடிய விஷயங்கள் தான். அது மாதிரி இந்த உடலில் ரத்தம் ரத்தம் மற்ற எல்லாமே சரிங்க, அது பயங்கர துர்நாற்றம் வீசும் புரியுங்களா? ரத்த வாடாயின்னுவாங்க, அது துர்நாற்றம் நிரம்பியது ஒவ்வொரு மனிதன் கூட. அதாவது அதெல்லாம் நமக்கு வெளியில் தெரியாமல் இந்த மேனி நம்மளை பாதுகாக்குது. அந்த மேனியில் யார்ப்பா பாதுகாக்கிறாங்களா, அந்த மேனியை சுற்றி ஓடக்கூடிய அந்த பிராணசக்தியினுடைய ஆற்றல் தான் அந்த துர்நாற்றம் வெளியில் தெரியாமல் நம்மளை பாதுகாக்குது, சரிங்களா? இதுதான் இந்த உண்மையை தான் நம்ம தெரிஞ்சுக்கணும். இந்த உடலே அது துர்நா, அதுக்கு தான் இதுக்கு வந்து கந்தம்னு பேர். கந்தம்னா துர்நாற்றம் வீசுறது அப்படின்னு பேர். The body of flesh and blood on the mind is named dhatu. அதுதான்ப்பா தாத்துக்கள் என அடையப்படுகிறது. நம்ம உடம்புல ஏழு விதமான தாதுக்கள் இருக்குது. அது எல்லாமே அதுதானே எல்லாத்தையும் உற்பத்தி பண்ணுது. மனித உடலில் எலும்பு, நரம்பு, மஜ்ஜை, தோல், ரத்தம், மாமிசம் இப்படி இருக்கு இல்லையா, சுக்குலம் அப்படின்னு ஏழு வகையான தாதுக்கள் இருக்கியா. இதெல்லாம் என்னப்பான்னா அதுதான் ஸ்டிங்க் ஆஃப் the பாடின்றார். இந்த உடலுடைய துர்நாற்றம்பா, அது அதோட சம்மந்தப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்றார். The lower mind attracted to body edifice. அதான்ப்பா அந்த உன்னுடைய மனம் இருக்குல்ல, லோயர் மைண்டு, ம மனம் வந்து கீழ்த்தரமாக போயிடுறது. இப்போ மனதுக்கு ரெண்டு ரெண்டு விதம் இருக்குது, கீழ்த்தரம் மேல்தரம். ஆனால் பொதுவாக இந்த பிரம்மசிருஷ்டியில் அகப்பட்டு கொண்டு இருக்கிற ஜீவன்கள்லாம் கீழ்த்தரம்ப்பா. ஏன்னா அவனுடைய உடம்புலேருந்து வரக்கூடிய அந்த கந்தம் இருக்கு இல்லையா, அதாவது சப்த தாதுக்கள் வெளிப்படுத்தக்கூடிய கந்தம் என்பது தாங்க முடியாத துர்நாற்றம் மிக்கதாக இருக்கிறது. அதுதான் அதை வந்து லோயர் மைண்டு, கீழ்ப்பட்ட மனம் அப்படின்னு சொல்லி குறிப்பிடுறார். Body edifice and claiming it to be its own. அது இந்த இந்த ஆன்மா என்னப்பா நினைக்குதுன்னா அதுதான் என் என்னுடைய சொந்தம்னு நினைக்குதுப்பா. இதுதான் அந்த ஆன்மாவானது இந்த உடலில் இருந்தால் கூட அதுக்கிட்ட பேரறிவுக்குரிய நிலைகள்லாம் இருக்கு, இருந்தாலும் அது வந்து அறிவற்ற ஒரு ஜடத்தில் மூழ்கடிக்கப்பட்டிருக்கு. இந்த துர்நாற்றத்தையே சகிச்சுன்னு உட்காந்துன்னு இருக்கு, புரியுங்களா? அதனுடைய ஓட்டத்தில் அது உட்காந்துன்னு இருக்கு, சரிங்களா? அதை பற்றி அது எதுவும் கவலைப்படுறதில்ல. இது இதுக்கு தான் நீங்கள் வந்து அறிவூட்டல், அறிவை வந்து நம்ம ஊட்டணுன்றது. அறிவு கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம உடம்புல நம்ம உடலில் உதயமாகிவிட்டால் அப்போ ஆன்மா வந்து தன்னிலை அடையிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. தி ஃபேசினேஷன் சீஸ்டு. அந்த ஃபேசினேஷன்னா அந்த தீராத மையல், இல்லைன்னா தீராத காதல். இந்த உடல் மேலே, இந்த ஜடத்தின் மீது இந்த ஆன்மாக்கு தீராத ஒரு காதல் இருக்கான், மையல், வேட்கை. இந்த உடல் இந்த திரும்ப திரும்ப அதனால தான் சார் மனித பிரிவு எடுக்கிறான். எதுக்கு எடுக்கிறான்? அந்த உடல் மேலே இருக்கிற மோகம், காதல், இதுதான். அதான் தேகாபிமானம்ன்றது. அந்த தேகாபிமானம் தான் பிரம்மத்துக்கே முதல் எதிரியாக தான். யோகத்தில் நீ மூச்சு இல்லாமல் இருக்கணும்னா தேக நினைவு இல்லாமல் இருந்தால் மூச்சு இல்லாமல் இருக்க முடியும், சரிங்களா? அந்த நிலைக்கு நீ உயர வேண்டும் அப்படி சொல்கிறார். தி ஃபேசினேஷன் சீஸ்டு அப்படின்னு எப்போ உனக்கு இந்த உடல் மேலே இருக்கக்கூடிய கவர்ச்சியானது படிப்படியாக நீங்கிவிட்டால் the ascent to noble qualities of mind. இந்த மனதுக்கு தெய்வீகமான இருக்கக்கூடிய தன்மையெல்லாம் இருக்குப்பா. இப்போ பகிர் ஞானத்தில் இருக்கும்பொழுது இந்த கந்தம் என கூட என சொல்லக்கூடிய அந்த நாற்றம் பிடித்த நிலையில தான் அது இருக்கு. ஆனால் எப்போ அது லோயர் மைண்டுன்றார், அது மனதுடைய கீழ்ப்பட்ட நிலை. இப்போ மனதுடைய மேற்பட்ட நிலைக்கு வரும்பொழுது புரியுங்களா? அப்போது அந்த நோபல் குவாலிட்டிஸ் வருது. அதாவது ம மனதுக்கு புனிதத்துவம் நிறைந்த பண்புகள்லாம் உதயமாகிறது. And heart is made possible, yoga it is called. And heart, அப்போது உன்னுடைய இருதய துடிப்பு இருக்கு இல்லையா, அதான அநாகத சக்கரம்னு அறியப்படுகிறது. அது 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 வந்து மனிதனுக்கு இருக்கு, இருதயம் இருக்கு. ஆனால் அந்த இடத்துல அது வந்து துண்டுப்பட்ட சுவாசமாக மாறி போகுது. ஏன்னா இனி மனிதன் ஊமை கிடையாது, பேசி ஆகணும். அந்த துண்டுப்பட்ட சுவாசத்துக்கு இந்த இருதயஸ்தானம் தான் ரொம்ப முக்கியமான இதுவாக இருக்குது. அது அது ஒரு ஒரு மனிதத்தையும் துண்டுப்பட்ட சுவாசம் இருக்குது. எதனாலன்னா, அப்படி ஒருவேளை உனக்கு சுவாசம் துண்டுபடவில்லை என்றால் எந்த மனிதனாலும் பேச முடியாது. புரியுங்களா? ஆகவே நல்ல ஞாபகம் வச்சுக்கோங்க, விலங்குகளுக்கு துண்டுப்பட்ட சுவாசம் என்பது கிடையாது. அதற்கு துண்டுப்பட்ட சுவாசம் இல்லாத காரணத்தினால அவை எந்த காலத்திலும் வாய் திறந்து பேசாது. அவை எப்பவுமே ஊமைகளாக தான் நேரத்தில் சுற்றி திரிந்த வண்ணம் இருக்கும். ஆனால் மனிதன் என்பவன் பகுத்தறிவு வளர்த்திருக்கான், பேச்சின் மூலியமா பகுத்தறிவு வளர்த்துருக்கான். புரியுதுங்களா? அப்போ பகுத்தறிவு வளர்க்கும் பொழுது மேல்நிலைக்கு வந்துடுறான் இல்லையா, அதில் மேன்மை கண்டு வந்துடுறான். அதே மாதிரி அந்த இருதயஸ்தானம் கூட எப்போ மனதுடைய மேல் மேல் மேல்கட்ட நிலைக்கு வரும்பொழுது அந்த இருதயஸ்தானமும் அங்கே இருக்கக்கூடிய துண்டுப்பட்ட சுவாசம் மறைஞ்சு துண்டுப்படாத சுவாசம்னு ஒன்று இருக்குது. ஒன்று வந்து இன்டர்மிட்டன்ட் பிரீத்திங் சொல்லுவாங்க, இன்னொன்று வந்து யூனிலேட்ரல் பிரீத்திங் சொல்லுவார். அந்த நிலைக்கு அது உயர்ந்து விடுகிறது அப்படி சொல்கிறார். அந்த நிலையை தொடரதான்ப்பா யோகா it is called, அதுதான்ப்பா யோகம் அப்படின்னு வர்ணிக்கிறாங்க. தேவ வாக்கு is the culminating point என்றார். அதான்ப்பா உச்சகட்டம்பா. அதாவது இந்த ஸ்தூல தேகத்தில் இந்த இறைவனுடைய திருவாக்கை கேட்குறோம் பார்த்தீங்களா, அதுக்கு தான் அந்த காணாக்கண் பயிற்சி கேளாச்செவி பயிற்சி ரொம்ப ரொம்ப முக்கியன்றது. கேளாச்செவி பயிற்சி வழியாக தான் அதிசூட்ச்ம நுட்பாளிகள் கேட்க முடியும். அதனுடைய உச்சக்கட்டத்தை தான் மனோன்மணி அப்படின்ற ஒரு சித்தி அருள் புரியப்படுகிறது. அந்த சித்தி உனக்கு சித்தி ஆனாதான் அந்த தேவ வாக்கை வந்து நீ மறுமலர்ச்சி காண முடியும்பா, இந்த உடல்லே நீ காண முடியும். அதான்ப்பா culminating point of yoga of your body system. அதான்ப்பா உன்னுடைய உடல் அமைப்பு இருக்குல்லே, அந்த உடல்ன்ற கூட்டத்தில் கூட்டத்தில், அதாவது இந்த கந்தம் இல்லை நாற்றம் அப்படின்னு சொல்லக்கூடிய நிலையில் இருக்கக்கூடிய இந்த உடலில் பல மாற்றங்களை அது காண ஆரம்பிச்சிடும். அது எப்போ மனதுடைய மேல்நிலைக்கு போகணும், அதுதான் உச்சக்கட்ட சிகரத்தை அடையுது. அந்த உச்சக்கட்ட சிகரம் அடையிறது என்பது என்னன்னு கேட்டிங்கன்னா, எப்போ ஒரு மனிதன் தேவ வாக்கு இல்லையா, அதுதானே புனிதமான வாயு அப்படின்னு சொன்னார். அது வலது செவி செவியில சங்கநாதம் முழங்கக்கூடிய செவியாக அதனுடைய அதிர்வலைகளை நீ உணர வேண்டும்.
Apana is no longer as deterrent for prana. அதாப்பா நம்ம ஏற்கனவே பார்த்தோம், ரெண்டு வீதி இருக்கு, சூரிய வீதி, சந்திர வீதி. சூரிய வீதினா இந்த பிராணன் வந்து மேலே போகுது, ஆனாலும் அதை மடக்கி பிடிக்கிறது முதல் ஆள் யார் கேட்டால் ஒன்று உன்னுடைய இருதயஸ்தானம், அடுத்தது இப்படியே ஒரு ஒரு ஸ்தானங்களாக அந்த நெஞ்சுக்குழி மேலே இருக்கக்கூடிய விசுத்தி சக்கரம், அங்கே உன்னுடைய தொண்டையினுடைய குரல் வழியாக அது மாற்றம் காணப்படுகிறது. அதுதான் மத்தியமா வாக்குன்றதை பார்த்தோம். ஸோ இப்படி மேலே ஏறக்கூடிய இந்த பிராணனானது தொண்டையில் போன உடனே அப்படியே அந்தர் பெல்ட்டி அடிக்குதுன்றாங்க இல்லையா, அப்படியே பெல்ட்டி அடித்து கீழே பாயுது. அதுதான் அபானன் அப்படின்னு அழை அழைக்கப்படுகிறது. அதாவது பிராணன் என்பது சூரிய வீதி, அபானன் என்பது சந்திர வீதி. சூரிய வீதியில் மேலே ஏறுவான், சந்திர வீதியில் அவன் கீழே தள்ளப்படுவான். புரியுங்களா? இதுதான் வாழ்க்கையுடைய ஜீவித போராட்டம் என்பது இதுதான். அந்த அபானன் வந்து மறைஞ்சிடுது சார்ன்றது. சரிங்களா? அபானனை மறைய வைக்கிறது தான் மால்னு பேர். மால் கொடுக்குறவர் யார் கேட்டால் அவர் தான்ப்பா பிரகஸ்பதி. பிரகஸ்பதி கிட்ட போனால் தான் நீ மால் வாங்க முடியும். மால்னா இந்த அபானனுடைய நீக்கம், இல்லைன்னா பிராண சம்ஹிதை அப்படின்னு குறிப்பிடுவாங்க. அப்படிப்பட்ட நிலையெல்லாம் அருள் கொடுக்கக்கூடிய தெய்வமாக இருக்கக்கூடியவர் அந்த தேவ குருவான பிரகஸ்பதி அப்படின்றது சொல்கிறார். Or rather your life principle. அதாவது இந்த பிராணன் தான்ப்பா உன்னுடைய உயிரோட முக்கியத்துவம் வாய்ந்த கட்டம் என்பது அதுதான். அப்படிப்பட்ட அந்த பிராணனானது அது உச்சிக்கு போகிறதே கிடையாது, பிரம்மரந்திரத்துக்கும் போகிறது கிடையாது. சரிங்களா? அது நெஞ்சுக்குள்ளே மடக்கி பிடிக்கப்படுது. அதுக்கு என்ன காரணம்னா அங்கே தான் சனிக்கோள் இருக்குது. அந்த சனிக்கோள் அதை வந்து பிராணனை வந்து அபானனாக மாற்றி விட்டுருவான். புரியுதுங்களா? இங்கே தான் ஜீவன் அதில் சிக்கி தவிக்கிற இடம்ன்றது அதுதான். புரியுங்களா? அதான் லைஃப் பிரின்சிபிள்ன்றது. தி காக்னிஷன் is perception அப்படின்ற. அப்போ அந்த இடத்துல அந்த அந்த உன்னுடைய அறிவு, உன்னுடைய பர்செப்ஷன் வழியாக தான் நீ அறிவு காண்ற. கண்கள் கண்களுக்கு வெளியில் பார்க்குற தன்மை இருக்குது, அது பயன் தராது, அது எல்லாமே பகிர்ஞானம். இதே கண்களுக்கு அந்தர்முகமாக உள்நோக்கி பாயக்கூடிய தன்மையும் இருக்குது, அது வழியாக அது பிரம்ம ஞானத்தெல்லாம் ஆராய்ச்சி பண்ணிடும்பா அப்படி சொல்கிறார்.
When senses meet in midpoint of body and soul. அதாவது உன்னுடைய உடலும் உயிரும் ஒன்றுக்கு ஒன்று விரோதம் இல்லாமல் ஒரு நடுமைய பகுதியில் இணையும் பொழுது அந்த இடத்துல தான்ப்பா உனக்கு அந்த உள்ளுனுடைய ஆற்றல், பேராற்றல் வாய்ந்த விஷயங்கள்லாம் அல்லது தெய்வீகத்துடைய அமானுஷ்ய சக்திகள்லாம் உனக்கு கைகூட தொடங்குகிறது அப்படின்னு சொல்றார். சரிங்களா? The this is four corner of fate submerged as given below. அதாவது மனிதனுடைய அந்த விதியினுடைய போராட்டம் என்பது நாற்கால் நாலு முனையில் அது இருக்கு. அது மனிதனுக்கு எல்லா விதமான தொல்லைகளையும் கொடுத்துன்னு இருக்கு. இப்போ அமர்கவி என்ன சொல்றாரு, அந்த நாலு பகுதிகள் எப்படி மூழ்கடிக்கப்பட வேண்டும், அப்படி அது மூழ்கடிக்கப்படும் பொழுது நீ மனிதன் வந்து யோகத்தில் அடையக்கூடிய நிலைகள் என்ன அப்படின்றது தான் அந்த நாலு பாயிண்ட்டை சொல்லி விளக்குறார். அன்பர்களே, அதனை பற்றிய விரிவான தகவல்கள் எல்லாம் நாம் நாளைய பகுதியில் விரிவாக பார்க்கலாம். இத்துடன் இந்த உரையை நிறைவு செய்து கொள்கிறேன். மீண்டும் இதன் தொடர்ச்சியை நாளைய பகுதியில் விரிவாக பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.